உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல்.
பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜகண்ணப்பன் அவர்கள் கன்னிராஜபுரத்தில் உள்ள காமராஜர் அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.
கோகுலம் கண்ணு, நிறைய பேர் வட்டார நாடகத்தில்.
அதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டத்தை கடலாடி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அரசு உதவி பெறும் பள்ளியான கன்னிராஜபுரம் சத்திரிய இந்து நாடார் நடுநிலைப் பள்ளியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தலைமையேற்று துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன், ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் இன்பா ரகு, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் வேலுச்சாமி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபாலன், குலாம் முகைதீன், ஆறுமுகவேல், சண்முகநாதன், தகவல் தொழில்நுட்ப அணி முதுகுளத்தூர் தொகுதி பொறுப்பாளர் ரஞ்சித் மணிகண்டன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் தனிக்கொடி, மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சன் சம்பத்துக்குமார், மாவட்ட பிரதிநிதி நரிப்பையூர் லாரன்ஸ், கன்னிராஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன், உறவின்முறை தலைவர் சுந்தரமகாலிங்கம், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தமிழ்ச்செழியன் மற்றும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. அமைச்சர் ராஜகண்ணப்பன், பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் ஆகியோர் மாணவர்களுடன் அமர்ந்து சிற்றுண்டி உண்டு மகிழ்ந்தனர்.
மாணவ மாணவியர்களுக்கு காலை உணவு திட்டத்தினை அறிமுகப்படுத்தி அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தி தற்போது.